உலகம், பாப்பா, உம்மா, சொந்தம், பந்தம், ஊரில் உள்ள எல்லா மக்களும் எம்மை வெறுக்கிறார்கள். என்ன படைத்தவன் வெறுக்கலையே, அது போதும் கண்ணியமானவர்களே. எல்லாரும் என்னை, உலகத்தில் உள்ள எல்லோரும் என்னை விரும்புகிறார்கள், ஆனா அல்லாஹ் வெறுக்கிறான் கண்ணியமானவர்களே. இதுதான் தேவையில்லை. ரெண்டும் தேவை, உலகமும் தேவை, அல்லாஹ்வும் தேவை, கபரும் தேவை, சொர்க்கமும் தேவை கண்ணியமானவர்களே. இப்படித்தான் ஒரு மனிதன் உலகத்தில் வாழணும்.
வச்சிரும்.
23 வருஷம் வாழ்ந்தனா அந்த 23 வருடமும் அல்லாஹ் விரும்பக்கூடியவனாக வாழ்ந்திருக்கிறேன்.
கீழே
இரண்டு கண்களை அல்லாஹ் தந்திருக்கிறான். இந்த கண்களால நல்லதை பார்த்திருக்கிறேன். இந்த கண்ணால அந்நிய ஹராமான பெண்களை பார்க்கிறேன். இது போதும் கண்ணியமானவர்களே. அல்லாஹ் இரண்டு காதுகளை தந்திருக்கிறான். பயான கேட்கிறேன், குர்ஆனை கேட்கிறேன், ஹதீஸை கேட்கிறேன், கசீதாவை கேட்கிறேன். ஆனா இந்த காதால ஹராமான இசையை கேட்கல. இது போதும் கண்ணியமானவர்களே, இது போதும். இந்த வாய் இருக்கிறது, அல்லாஹ் வாயை தந்திருக்கிறான். இந்த வாயால நல்லதை பேசுறேன், உண்மையை மட்டும் பேசுற, குர்ஆனை பேசுற, ஹதீஸ பேசுற, அல்லாஹ் ரசூலை பத்தி பேசுற கண்ணியமானவர்களே, இது போதும் அல்ஹம்துலில்லாஹ்.
வச்சிருக்கியா? வச்சு அந்த கீழே வச்சு கீழே கோல் வராதா?
ஆனா இந்த வாயால பொய்ய பேசுறது, மத்தவங்களை பத்தி கீபத் பேசுறது, மத்தவங்களை பத்தி அநியாயம் சொல்றது, மத்தவங்களை பத்தி கோல் பேசுறது, மத்தவங்களை பத்தி பொறாம பேசுறது, இது தேவையில்ல கண்ணியமானவர்களே.
சைலண்டாக போட்டுருக்கியா?
உடலில் உள்ள எல்லா உறுப்புகளையும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும்.
ஒரு பக்கம் அட்ஜஸ்ட் ஆகும். ஜப்பான் லொக்கில் ஒரு பக்கத்தில் லொக்க இழுத்து அட்ஜஸ்ட் பண்ணி போட்டு செட் ஆகிடும்.
கண் ஹராத்திலிருந்து பாதுகாக்க வேண்டும். வாய் பொய்யிலிருந்து பாதுகாக்க வேண்டும். காது ஹராமான இசையிலிருந்து பாதுகாக்க வேண்டும். கண்ணியமானவர்களே, உலகம் அற்பமானது, உலகம் சொற்பமானது. வாழ வந்தவர்கள் அல்ல, வாழ வந்தவர்கள் அல்ல, வாழ்க்கையை தயாரிக்க வந்தவர்கள். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அத்துன்யா மஸ்ரஅத்துல் லில் ஆகிரா. துன்யா என்பது ஆகிராவுடைய விலை நிலச்சல் என்றார்கள். ஒரு மனிதன் கஷ்டப்பட்டு வியாபாரம் செய்கிறான், ஒரு மனிதன் கஷ்டப்பட்டு பிசினஸ் செய்கிறான், ஒரு மனிதன் கஷ்டப்பட்டு விவசாயம் செய்கிறான். கண்ணியமானவர்களே, அவருடைய நோக்கம் என்ன தெரியுமா? விவசாயம் செய்யக்கூடியவருடைய நோக்கம் என்ன தெரியுமா? இந்த விவசாயத்தின் மூலமாக நான் லாபம் அடைய வேண்டும்.
இந்த கடையின் மூலமாக நான் லாபம் அடைய வேண்டும், இந்த பிசினஸின் மூலமாக நான் லாபம் அடைய வேண்டும் என்ற சிந்தனைதான் உலகத்தில் உள்ள ஒவ்வொருவருடைய சிந்தனையுமாக இருக்கும். ஆனா அல்லாஹ் சொல்றான், இந்த சிந்தனைக்கு அப்பால, இந்த சிந்தனைக்கு அப்பால உலகத்துடைய சிந்தனை எதுவாக இருக்க வேண்டும் தெரியுமா? ஆகிரத்தை சம்பாதிப்பதாக இருக்கும். கண்ணியமானவர்களே, கபரை சம்பாதிப்பதாக இருக்க வேண்டும், சொர்க்கத்தை சம்பாதிப்பதாக இருக்க வேண்டும். அத்துன்யா மஸ்ரஅத்துல் ஆகிரா, ஆகிராவுடைய விலை நிலைச்சிருந்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீ எப்படியும் வாழலாம், எப்படியும் நல்லவரா வாழ்ந்தாலும் பிரச்சனை இல்லை, கெட்டவரா வாழ்ந்தாலும் பிரச்சனை இல்லை, தொழுகையோட வாழ்ந்தாலும் பிரச்சனை இல்லை, தொழுகை இல்லாம வாழ்ந்தாலும் பிரச்சனை இல்லை, காபிராக வாழ்ந்தாலும் பிரச்சனை இல்லை, யகூதியாக வாழ்ந்தாலும் பிரச்சனை இல்லை, நஸ்ரானியாக வாழ்ந்தாலும் பிரச்சனை இல்லை. அல்லாஹ் சுருக்கமாக என்ன சொல்றான் தெரியுமா? மனிதனே, நீ எப்படி வாழ்ந்தாலும் உலகத்தை நான் ஒரு நாள் அழிப்பேன் என்று அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வுடைய வாழ்க்கை, படைச்சவருடைய வாழ்க்கை. அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? இன்கானத் இல்லா சைஹதன் வாஹிதா. சூரா யாசின்ல வருது. எல்லாருக்கும் தெரிந்த ஒரு சூரா தான் யாசின் சூரா. யாசின் சூரா. அந்த சூறாவில் அல்லாஹ் என்ன சொல்கிறான் தெரியுமா? மனிதனே, நீ எப்படி வாழே, ஆனா உலகத்தை நான் ஒரு நாள் அழிப்பேன். இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டார்கள், தன்னை கண்ணால கண்டார்கள், தன்னை கண்ணால கண்டார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எப்பொழுது நான் அவர்களை கண்டேனோ அவர்களை பார்த்து நான் அழுதுவிட்டேன் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய கட்டளை வெறும் வரைக்கும் நான் இந்த குடலை நான் வாயில் வைத்துக் கொண்டே இருக்கிறேன். எப்பொழுது அல்லாஹ்வுடைய கட்டளை மேலே இருந்து ஊது என்று சொல்லும் வரைக்கும் இந்த சூரியனுடைய வாயில் இருக்கும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரே ஒரு சத்தம், அந்த சத்தத்தோட எல்லாரும் சரி, எல்லாரும் சரி, மலைகள், புற்பூண்டுகள், காடுகள், மலைகள், வீடுகள், பங்களாக்கள், பில்டிங் தரமட்டம். அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? இந்த பூமி சமநிலையாக இருக்கும், இந்த பூமி சமநிலையாக இருக்கும், பூமி சமனாக இருக்கும். இந்த பூமியில ஒன்றும் இருக்காது, ஒரு சூறுதான்.
ஒரு சூருக்கு பின்னால கண்ணியமானவர்களே 40 ஆண்டுகள் பிடிக்கும். இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் சூர் ஊதி எல்லோரும் அழிஞ்சதற்கு பின்னால இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாமிடம் அல்லாஹ் என்ன கேட்பான் தெரியுமா? யார் இப்ப மீதமாக இருக்கிற, யார் இப்ப மீதமாக இருக்கிற? இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் சொல்வார்கள், யா அல்லாஹ், குறிப்பிட்ட ஒரு 7-8 10 மலக்குமார்கள் இருக்கிறாங்க யா அல்லாஹ். மீகாயில் அலைஹிஸ்ஸலாம், ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம், இப்படி ரகீப் அலைஹிஸ்ஸலாம், ரில்வான் அலைஹிஸ்ஸலாம், அதீக் அலைஹிஸ்ஸலாம், முன்கர் நக்கீர் அலைஹிஸ்ஸலாம், இப்படி குறிப்பிட்ட ஒரு 10 பேர் இருக்கிறாங்க யா அல்லாஹ், என்ன செய்ய? அல்லாஹ் சொல்வான், அவர்களை அழி, அவர்களை மௌத்தாக்கு, அவர்களை மௌத்தாக்கியதற்கு பின்னால நீ மௌத்தாகு. அல்லாஹ் சொல்வான், யாரும் இல்லை. இவனில் முல்குல் யௌம் லில்லாஹில் வாஹில் கஹ்ஹார். அல்லாஹ் கேட்பான், ஆட்சியாளருக்கு ஐனல் ஜப்பார், பெருமை அடிச்சவங்க எங்க அப்பா? யாரும் இல்லை உலகத்துல கண்ணியமானவர்கள், யாரும் இல்லை, யாரும் இல்லை. எல்லாரையும் அல்லாஹ் மௌத்தாக்கிடுவான். அல்லாஹ் கேள்வி கேட்பான், ஐனல் ஜப்பார். பதில் யாரும் சொல்ல மாட்டாங்க. அல்லாஹ்வே சொல்வான், நான் தான் அடக்கி ஆளக்கூடியவன். அதோட எல்லாம் சரி, அதோட எல்லாம் சரி. கண்ணியமானவர்களே, அல்லாஹ் கியாமத் வருவதற்கு முன்னால் சில பயங்கரமான அடையாளங்கள் நடக்கும். சில பயங்கரமான அடையாளங்கள் நடக்கும். 30வது ஜுஸ்ஸு அம்ம யதஸாஅலூன் ஜுஸ்ஸு, எல்லாருக்கும் தெரிந்த ஒரு சூரா. அந்த சூறாக்குள்ளதான் சின்ன சின்ன சூறாக்கள் வருது. சின்ன சின்ன இந்த வல்லுஹா அலம் நஷ்ரஹ் லக சத்ரக் வத்தீனி வஸ்ஸைத்தூன் இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர் அல் காரியா வல் ஆதியாத்தி ضبஹா இதா ஸுல்ஸிலத்தில் அர்து ஸில்ஸாலஹா. சின்ன சின்ன சூறாக்களை அல்லாஹ் இந்த 30வது ஜுஸ்ஸுக்குள்ள அல்லாஹ் சொல்றார். முதலாவது ஜுஸ் குர்ஆன்ல அலிஃப் லாம் மீம், இதான் முதலாவது ஜுஸ்.
30வது ஜுஸ் தான் அம்ம யதஸாஅலூன். கண்ணியமானவர்களே, இந்த சூறாவுக்குள்ள ஒரு சூறா உண்டு. என்ன சூறா தெரியுமா? இதஷ் ஷம்சு குவ்விரத். அம்ம யதஸாஅலூனுக்கு அடுத்த சூறா வன்னாசியாத்தி கர்கா. வன்னாசியாத்துக்கு அடுத்த சூறா அபஸ வதவல்லா அன் ஜாஅஹுல் அமா. இதற்கு அடுத்த சூறா தான் இதஷ் ஷம்சு குவ்விரத். பிரட்டி பாருங்க குர்ஆனை. குர்ஆனை பிரட்டி அல்லாஹ் கியாமத் அல்லாஹ் பேசுகிறான். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கியாமத்தை கண்ணால பார்க்கணுமா? இந்த சூறாவை பாருங்கன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூணு சூறாக்களை சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதா ஷம்சு குவிரத் வஸ்ஸமாஇ ذாத்தில் புரூஜ். மூணாவது சூரா சொன்னாங்க இதா ஸமாஉ ஷக்கத், இதா ஸமாஉ ஃபதரத். இந்த நாலு சூறாக்களையும் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கியாமத்தை கண்ணால பார்க்கணுமா? இந்த சூறாக்களை பாருங்கன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுல ஒரு சூரா தான் இதா ஷம்சு குவிரத். ஹதரத் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு, பிரபல்யமான தஃப்ஸீருடைய இமாம் தான் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க சொல்லி காட்டுறாங்க, கியாமத் நடப்பதற்கு முன்னால் ஆறு அடையாளம் உலகத்தில் நடக்கும். கியாமத் நடந்ததற்கு பின்னால் ஆறு அடையாளங்கள் நடக்கும் என்பதாக நான் பேசல, அல்லாஹ்வுடைய குர்ஆன் கலாமுல்லாஹ் பேசுது. அல்லாஹ் முதலாவது சொல்றான், இதா ஷம்சு குவிரத், இதா ஷம்சு குவிரத். கியாமத்துக்கு நாங்க தயாராகணும். கியாமத் எப்ப வரும் என்று தெரியாது, ஆனா வரும் கியாமத். இதா வகாத்தில் வாகியா லைஸ லிவகாத்திஹா காதிபா. கியாமத்ங்கிறது பொய் இல்லை, கியாமத்துங்கிறது ஜோக் இல்லை, கியாமத்துங்கிற சும்மா ஒரு செய்தி அல்ல. அல்லாஹ் சொல்றான், கியாமத் வரும், உலகத்தை நான் சத்தியமாக அல்லாஹ் அழிப்பான். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் அழிப்பான். அல்லாஹ் சொல்றான், இதை ஷம்சு குவிரத், சூரியன் அப்படியோ ஒளி இழந்து இல்லாமல் ஆக்கப்படும். சூரியன் ஒளி இழந்து இல்லாமல் ஆக்கப்படும். இப்ப வானத்துல சூரியன் உதிக்கிறது. ஒரு நாள் இந்த சூரியன் அப்படியோ அதனுடைய ஒளி இல்லாமல் ஆகினா என்ன நிலைமை கண்ணியமானவர்கள்? கற்பனை செய்யுங்க எல்லாரும்.
கற்பனை செஞ்சு பாருங்க. உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு சொல்லி காட்டுறாங்க, பைனன்னாஸ் வஸ்வாகிஹிம், மனிதர்கள் எல்லாம் சந்தைக்கு போவாங்க, மனிதர்கள் எல்லாம் தன்னுடைய வேலைகளை செய்வாங்க, மனிதர்கள் எல்லாம் தன்னுடைய வியாபாரத்தை செய்வாங்க, மனிதர்கள் எல்லாம் தன்னுடைய தொழிலை செய்வாங்க. இப்படியான சந்தர்ப்பத்தில தான் அந்த சூரியன் ஒளி இழந்து இல்லாமல் செய்யப்படும். சூரியன் ஒளி இல்லாமல் போய்விடும். இது கியாமத் நடப்பதற்கு முன்னால் நடக்கக்கூடிய முதலாவது அடையாளம். இரண்டாவது அல்லாஹ் சொல்றான், வைரன் நுஜூமுல் கதரத், நட்சத்திரங்கள் எல்லாம் பணிய கொட்டுன ஆரம்பிக்கும். கண்ணியமானவர்கள், இரவையில கொஞ்சம் வானத்தை அண்ணாந்து பாருங்க, வானத்தில எவ்வளவு நட்சத்திரங்கள் இருக்கிறது. இப்ப நட்சத்திரம் வழங்காத யாருக்கும் சூரியனுடைய ஒளி அந்த நட்சத்திரத்தை மறைத்து கொண்டிருக்கிறது. இரவையில தான் அந்த நட்சத்திரங்கள் வெளியே வருகிறது. இரவையில பாருங்க எவ்வளவு நட்சத்திரங்கள் இருக்கும் என்று அல்லாஹ் சொல்றான். அந்த நாள் வந்தா நட்சத்திரத்தை எல்லாத்தையும் கீழே நான் விழுத்தாட்டுவேன், கீழே விழுத்தாட்டுவேன் என்று அல்லாஹ் சொல்றான். மூணாவது அடையாளம் வைரல் ஜிபாலு சுய்யரத், பெரும் பெரும் மலைகள் எல்லாம் இழந்த இடத்தை விட்டு நகர ஆரம்பிக்கும். கண்ணியமானவர்களே, எவ்வளவு ஆச்சரியம், கற்பனை செய்ய முடியுமா? பெரும் பெரும் கல்லு மலை, அல்லாஹ் மலைகளை படைத்ததே இந்த பூமியை உறுதிப்படுத்த. கண்ணியமானவர்களே, பூமி ஆடாம அசையாம இருக்கண்டா, அதற்கு காரணம் என்ன தெரியுமா? பெரும் பெரும் கல்லு மலைகள் தான் அதற்கு காரணம், ஒன்றும் காரணம் அல்ல. அல்லாஹ் சொல்றான், வைதல் ஜிபாலு சுயிரத், மலைகள் எல்லாம் இருந்த இடத்தை விட்டு நகர ஆரம்பிக்கும். வைதா மர்ரு சஹாப, மேகங்கள் எப்படி நகர ஆரம்பிக்கிறதோ அதே மாதிரி கல்லு மலைகள் நகர ஆரம்பிக்கும் என்று அல்லாஹ் சொல்றான். இது மூணாவது அடையாளம். நாலாவது அடையாளம் வைரல் இஷார் உத்திரத். அந்த காலத்தில ஒரு 10 மாத கர்ப்பிணி ஒட்டகத்திற்கு பெருமதி இருந்துச்சு. அல்லாஹ் இந்த இடத்துல என்ன சொல்றான் தெரியுமா? வைரல் இஷார் உத்திரத், பெருமதியான விடயங்கள் கணக்கெடுக்கப்பட மாட்டாது. தங்கம், வெள்ளி, வைடூரியம், மாணிக்கம், மரகதம், முத்து இதெல்லாம் கணக்கெடுக்கப்பட மாட்டாதே. அந்த நாள் வந்தா இதெல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு மனிதன் ஓட மாட்டான், இது எல்லாம் கணக்கெடுக்கப்பட மாட்டான் என்பதாக குர்ஆன் பேசுகிறது. கண்ணியமானவர்களே, இப்ப இந்த நாட்டில, இப்பொழுது இந்த உலகத்தில தங்கம் பெருமதியாக இருக்கலாம், வைரம் பெருமதியாக இருக்கலாம், அலுமாரிக்குள்ள வச்சு பாதுகாக்கிறாங்க. ஆனா அந்த நாள் வந்தா எதுவும் பெரிதாக கணக்கெடுக்கப்பட மாட்டாது என்பதாக அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் அடுத்தது என்ன சொல்றான் தெரியுமா? வைதல் உஹூஷு குஷிரத், வைதல் உஹூஷு குஷிரத். அல்லாஹ் காட்டில் உள்ள மிருகங்கள் அத்தனையும் அல்லாஹ் ஒரு இடத்தில் அல்லாஹ் ஒன்று சேர்ப்பான். கண்ணியமானவர்களே, ஆடு மாடு சிங்கம் கரடி புலி சிறுத்தை பெரும் பெரும் காட்டில் பெரும் பெரும் விலங்குகள் எல்லாம் மனிதனுடைய கண்ணுக்கு படாம காட்டில் மிருகங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த நாள் வந்தா அல்லாஹ் சொல்றான், நான் எல்லாத்தையும் ஒரு இடத்துல ஒன்று சேர்ப்பேன் என்று அல்லாஹ் சொல்றான். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் ஒன்று சேர்ப்பான். பயங்கரமான அடையாளங்கள், பயங்கரமான அடையாளங்கள். அல்லாஹ் அடுத்தது என்ன சொல்றான் தெரியுமா? ஆறாவது அடையாளம், இது கியாமத் நடப்பதற்கு முன்னால வைலல் பிஹாரு சுஜ்ஜிரத், இந்த கடல் பத்தும் என்று அல்லாஹ் சொல்றான். ஏழு கடலும் பத்தும். கண்ணியமானவர்களே, உலகம் முக்காவாசி கடலால சூழப்பட்ட நாடுதான் உலகம். 75-80 வீதம், முக்காவாசி வீதம் கண்ணியமானவர்களே உலகம் கடலால சூழப்பட்டிருக்கிறது. கடலுக்கு கீழால்தான் எல்லாமே இருக்கிறது. கடல் அல்லாஹ் சொல்றான், கடல் ஒரு நாள் பத்த ஆரம்பிக்கும். கடல் முழுக்க பத்த ஆரம்பிச்சா கண்ணியமானவர்களே என்ன ஆச்சரியம்! மனிதர்கள் நல்லவர்கள் தப்பித்துக் கொள்வார்கள், கெட்டவர்கள் மாட்டிக்கொள்வார்கள். கண்ணியமானவர்களே, கியாமத்து நடப்பதற்கு முன்னால் இந்த ஆறு அடையாளங்கள் நடக்கும். கியாமத்து நடந்ததற்கு பின்னால் ஆறு அடையாளங்களை அல்லாஹ் சொல்கிறான். அதில் முதலாவதுதான் வைலன் நுஃபூசு சுவ்விஜத். அல்லாஹ் இந்த உடலுக்கு அல்லாஹ் உயிரை சேர்ப்பான். மரணிச்சு மண்ணறையில வாழ்றாங்களே, மரணிச்சு மண்ணறையில மையத்தாக வாழ்றாங்களே, அந்த நாள் வந்தா அல்லாஹ் அவர்களுடைய உடம்புக்கு அல்லாஹ் உயிரை கொடுப்பான். கண்ணியமானவர்களே, இரண்டு இடத்துல உயிர்கள் இருக்கிறதே. நல்லவர்களுடைய உயிர் இல்லியின் இன்னல் அப்ரார லஃபீ இல்லீன். நல்லவர்களுடைய உயிர் இல்லீன்கள், நபிமார்கள், சித்தீக்கீங்கள், சுஹதாக்களுடைய உயிர்களோட தான் நல்லவர்களுடைய உயிர் இருக்கிறது. கெட்டவர்களுடைய உயிர் சிஜ்ஜில் அல்லாஹ் ஜெயில அழைத்திருக்கிறான். கண்ணியமானவர்களே, ஏழு மேல ஏழு வானங்களுக்கு மேலான அந்த சிஜ்ஜில் நரகம் இருக்கிறது. அல்லாஹ் பாவிகளுடைய உயிர் அல்லாஹ் மேல அழைத்திருக்கிறான்.
அந்த நாள் வந்தா உடம்பையும் உயிருக்கும் அல்லாஹ் ஜொயிண்டாக்குவான், இணைப்பான் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். அடுத்ததாக சொல்கிறான், வைரல் மௌஊதத்து சுயிலத் பிஐ தன்பின் குதிலத். அந்த காலத்தில் பெண்கள் கொல்லப்பட்டாங்க. ஏன் கொல்லப்பட்டாங்க என்று கேள்வி கேட்கப்படும் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அடுத்த அடையாளம் தான் ஏடுகள் எல்லாம் விரிக்கப்படும். கண்ணியமானவர்களே, நன்மை செய்தாலும் சரி, பாவம் செய்தாலும் சரி, நல்லா பார்த்தாலும் சரி, கெட்டதை பார்த்தாலும் சரி, وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ. நல்ல விஷயமும் அல்லாஹ் அங்க பதிஞ்சிருப்பான், சின்ன விஷயத்தையும் அல்லாஹ் பதிஞ்சிருப்பான், பெரிய விஷயத்தையும் அல்லாஹ் பதிஞ்சிருப்பான். எதுவும் மிஸ் ஆகாது. அல்லாஹ் அந்த நாளையில ஏடுகள் அல்லாஹ் விரிப்பான். அல்லாஹ் என்ன சொல்கிறான் தெரியுமா? வைர ஷுஹுஃபு அல்லாஹ் ஏடுகளை விரிப்பான். கண்ணியமானவர்களே, மீசானுடைய தராசில நன்மைகளை மட்டும் இருந்து பார்க்கல, மீசானுடைய தராசில் அல்லாஹ் மூணு விடயத்தை நிறுப்பான். உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு சொல்லி காட்டுறாங்க. மூணு விடயத்தை அல்லாஹ் நிறுப்பான். முதலாவது நம்மளை அல்லாஹ் நிறுப்பான். கண்ணியமானவர்கள், தராசில நம்மளை அல்லாஹ் நிறுப்பான், நம்மளை அல்லாஹ் நிறுப்பான். இரண்டாவது நம்முடைய அமல்களை அல்லாஹ் நிறுப்பான். மூணாவது நம்முடைய ஏடுகளை அல்லாஹ் நிறுப்பான் என்பதாக உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு தஃப்ஸீருடைய இமாம் சொல்லி காட்டுறாங்க. இந்த ஆயத்தினுடைய விளக்கம் அல்லாஹ் சொல்றான். அடுத்த அடையாளம் தான் வைர ஸமாஉ குஷிதத். அல்லாஹ் இந்த ஏழு வானத்தையும் கலட்ட ஆரம்பிப்பான். அடுத்த அடையாளம் வைரல் ஜஹீமு சுய்யிரத், நரகம் மூட்டப்படும். அடுத்த அடையாளம் வைரல் ஜன்னத்து உஸ்லிஃபத், சொர்க்கம் அலங்கரிக்கப்படும், சொர்க்கம் அலங்கரிக்கப்படும். கண்ணியமானவர்களே, இந்த 12ஐயும் அல்லாஹ் சொல்லிட்டு அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? அலிமத் நஃப்சும் மா அஹ்தரத். இப்பொழுதுதான் மனுஷன் யோசிப்பான், நல்ல அமல் செஞ்சிருக்கலாமே, நல்ல அமல் செஞ்சிருக்கலாமே. கியாமத் வருவதற்கு முன்னால் நல்லவர்களாக வாழுங்கள் கண்ணியமானவர்களே. கியாமத் வருவதற்கு முன்னால் வட்டியை விடுங்கள், ஹராத்தை விடுங்கள். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு தொழுகையை விட்டாலே 80,000 வருடம் நரகத்தில் இருப்பானாம். நஊது பில்லாஹி மின்ஹா. அல்லாஹ் எங்கள் அனைவரையும் பாதுகாப்பானாக, குறிப்பாக வாலிபர்களை பாதுகாப்பானாக. கண்ணியமானவர்களே, கியாமத் வருவதற்கு இருக்கிறது, அதனால சொர்க்கம் வருவதற்கு இருக்கிறது, கபூர் வருவதற்கு இருக்கிறது. அதனால் கியாமத் வருவதற்கு முன்னால் நல்லவர்களாக வாழ்ந்து, முத்தகீன்களாக வாழ்ந்து, அல்லாஹ் விரும்பக்கூடிய ஒரு அடியானாக வாழ்ந்து மரணிப்பதற்கெல்லாம் அல்லாஹ் நம் அனைவருக்கும் உதவி செய்வானாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிச்சிரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், பாவம் செய்தவர்கள் யா அல்லாஹ், எங்களுடைய பாவத்தை மன்னிச்சிரு யா அல்லாஹ். தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் இரகசியத்திலும் பரகசியத்திலும் இருட்டிலும் வெளிச்சத்திலும் செய்த அனைத்து பாவத்தையும் மன்னித்திரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ விரும்பக்கூடிய ஒரு அடியானாக வாழ்ந்து, நீ விரும்பக்கூடிய ஒரு அடியானாக இந்த உலகத்தை விட்டு போவதற்கு உதவி செய்வாக யா அல்லாஹ். திடீர் வாகன விபத்திலிருந்து பாதுகாத்திரு யா அல்லாஹ். கேவலமான கெட்ட மௌத்தை விட்டு பாதுகாத்திரு யா அல்லாஹ். நோய் இல்லாத வாழ்க்கையை தாயா அல்லாஹ். கடன் இல்லாத வாழ்க்கையை தாயா அல்லாஹ். சந்தோஷமான வாழ்க்கையை தாயா அல்லாஹ். உலகத்தில் வாழக்கூடிய சந்தர்ப்பத்தில் யா அல்லாஹ் உன்னை சந்தோஷப்படுத்தி விட்டு உலகத்தை வருவதற்கு உதவி செய்வாக யா அல்லாஹ். மரணிக்கும் போது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு மரணிப்பதற்கு தௌஃபீக் செய்வாயாக. கடைசி முடிவை நல்லதாக்கி விடுவாயாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا أحمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. أما بعد، فإني أوصيكم وإياي أولا بنفسي بتقوى الله. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: فإذا قرأت القرآن فاستعذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بارك الله، بارك الله، بارك الله لنا ولكم بالقرآن ونفعنا وإياكم بالآيات والذكر الحكيم. لقول الله تعالى: فاستغفروا الله لي واستغفروه إنه هو الغفور الرحيم. الحمد لله، الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. الصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آل حزب الله. أرسله رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. أما بعد، فإني أوصيكم وإياي أولا بنفسي بتقوى الله. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: فإذا قرأت القرآن فاستعذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. صدق الله العلي العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: أرحم أمتي بأمتي أبو بكر الصديق رضي الله عنه، وأشدهم في أمر الله عمر، وأصدقهم حياء عثمان، وأقضاهم علي رضي الله عنه. وعن فاطمة سيدة نساء أهل الجنة، عن الحسن والحسين سيدا شباب أهل الجنة، عن هذه الأمة. اللهم اغفر للعباس وولديه ظاهرة لا تغادر ذنبا. الله، الله، الله في أصحابي، لا تتخذوهم غرضا من بعدي، فمن أحبهم فبحبي أحبهم، ومن أبغضهم فببغضي أبغضهم، وخير القرون قرني، ثم الذين يلونهم، ثم الذين يلونهم. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات، إنك سميع قريب مجيب الدعوات. مولانا يا رب العالمين، اللهم أجرنا من النار، اللهم أجرنا من النار، اللهم أجرنا من النار، ولا تصب خلفنا بالنار، فإنها بئس الدار وبئس المثوى وبئس القرار. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان، ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا، ربنا إنك رؤوف رحيم. عباد الله رحمكم الله، إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. اذكروا الله الجليل الجبار يذكركم ويزدكم، ولذكر الله تعالى أكبر عز وجل وأجل وأكبر. والله يعلم ما تصنعون. أقيموا الصلاة.
الله أكبر، الله أكبر، أشهد أن لا إله إلا الله، أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة، حي على الصلاة، قد قامت الصلاة، قد قامت الصلاة. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله.
أقيموا واعتدلوا.
கட் பண்ணிட்டீங்களா?
الله.